வண்டிக்கார சொந்த பொண்ணு chinnaponnu வந்து வந்து நின்னு நின்னு வாங்கி துண்ணு. ஏ நூடுல்ஸ் வேணுமா, சிக்கன் ரைஸ் வேணுமா, பாஸ்தா வேணுமா, என்ன வேணும் வாங்கி தின்னு. நூடுல்ஸ் வாங்கலையோ நூடுல்ஸ், பாஸ்தா வாங்கலையோ பாஸ்தா, ரைஸ் வாங்கலையோ ரைஸ்.
வண்டியில மாமன் பொண்ணு இருக்கிறவ chinnaponnu, மாமங்கர வாராண்டி ஒரு நூடுல்ஸ் தான் தாயேண்டி.
யோ பிரமண, என்ன காலையிலே ஊத்திக்கின்னு வந்துட்டியா? இந்த ஆட்டம் ஆடுற?
யாரு chinnaponnu ஆடுறது? நான் எவ்வளவுதான் சாப்பிட்டாலும் ஸ்டெடியா இருப்பேன்.
ஆமா, உன் ஸ்டடியா தான் நீ நிக்கிறத பார்த்தாலே தெரியுதுல்ல. யோ என்னையா வேணும்? மரியாதையா இந்த இடத்த விட்டு காலி பண்ணு.
கோவப்படாத chinnaponnu, என் அக்கா மாவ தனியா நின்னு கஷ்டப்படுறாளேன்னு நானும் துணைக்கு வந்தேன்.
இப்ப சாமி யார் சொன்னா கஷ்டப்படுறான்னு சொல்லிட்டு நீ தயவு செஞ்சு இந்த இடத்த விட்டு காலி பண்ணு.
chinnaponnu தான் வெக்கப்படுது, எம்மா எம்மாடி, இந்த மாமனை நினைச்சு கண்ணு படுது, எம்மா எம்மாடி.
யோ நான் காலையிலேயே கடையை போட்டுட்டு போனி ஆகாத, நானே ரொம்ப வெறுப்புல இருக்கேன். மரியாதையே ஓடிடு, இல்லைன்னா சட்டி பானி எடுத்து உன் தலையில கவுத்து அமைச்சிருவேன் சொல்லிட்டேன்.
அப்படியே என் அக்கா குணம் chinnaponnu உனக்கு, அப்படியே கோவத்திலயும் சரி குணத்திலயும் சரி அக்கா குணம் உனக்கு.
ஆமா, ஏன் உன் அக்காவாவது கோவத்தான் படுவான், ஆனா நானும் கத்தி எடுத்து உன் தலையை சீவிடுவேன் சொல்லிட்டேன்.
என் அக்கா பெத்த குயிலே சீனி சக்கர மயிலே, என் அக்கா பெத்த குயிலே நீ சீனி சக்கர மயிலே.
யோ மரியாதையா நீ இப்ப கிளம்புறியா இல்ல இங்க இருக்கிற நாயை விட்டு கடிக்க விட்டுருவேன் சொல்லிட்டேன்.
என்னது நாயா?
என்னடி chinnaponnu என்னாச்சு? ஒரே கோவத்துல இருக்க மாதிரி இருக்கு. புதுசா கடை போட்டிருக்கால, யாரும் வந்திருக்க மாட்டாங்க, அதான் மூஞ்ச தூக்கி மேல வச்சுட்டு கிடக்கா.
ஏக்கோ எல்லாம் என் மாமங்காரன் தான் குடிச்சிட்டு வந்து ரொம்ப டார்ச்சர் பண்றான்.
சரி விடுடி, அதுக்கெல்லாம் கோவப்பட்டுட்டு கிடந்தா என்ன பண்ண முடியும் சொல்லு. என்னடி இது chinnaponnu, ஏதோ கடைக்கடெல்லாம் போட்டு வச்சுட்டு கிடக்க, ஆனா வாசனை தான் ஒண்ணும் வரல.
ஏ வசந்தி, நான் கடையில சொல்ற வாசனையை கண்டு பக்கத்து ஊர்ல இருந்து போன் பண்ணி கேக்குறாங்க, chinnaponnu எனக்கு கடை போட்டுட்டியா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஊ மூக்குக்கு என்னடா சொரணை இல்லைன்ற. ஏண்டி சொரணை வந்து நாக்கில மட்டும்தான் இருக்கும், மூக்கல இருந்தா சொரணை கிடையாது அது.
சரி அதை விட்டுட்டு 6 மணி பஸ் போயிருக்குமா?
6 மணிக்கு பஸ்ஸா? 6 மணி பஸ் எது கேக்குறீங்க?
ஏண்டி உனக்கு விஷயமே தெரியாதா? நம்ம சித்ராக்கா இருக்காங்களே, அவங்களுடைய நாத்தனோட பொண்ணு பெரிய பொண்ணு ஆயிருக்கான், அதான் தண்ணி ஊத்துறதுக்கு வர சொல்லியிருக்காங்க, அதான் நாங்க போயின்னு இருக்கிறோம்.
என்னக்கா சொல்றீங்க? இது எனக்கு தெரியாதே, இது தெரியாத கடையை வேற போட்டுட்டல.
ஏண்டி chinnaponnu, எங்களை எல்லாம் கூட்டிட்டு உங்ககிட்ட சொல்லலையா என்னவோ? சரிக்கா எக்கோ நம்ம போவோம், மணி ஆயிடுச்சுன்னா அப்புறம் பஸ் போயிடு, வாங்க போவோம் சீக்கிரமா.
அட கடவுளே, அப்ப எனக்கு கடை நாம தானா போட்டது எல்லாம் வீணா போச்சா?
என்னடி chinnaponnu வாயை வந்து தின்னுட்டு கிடக்க, சொல்லுடி, பஸ் போயிடுச்சா இல்லையா?
பஸ் இன்னும் போகலன்னு சொல்லி அந்த ஃபங்க்ஷனுக்கே போவாத அளவுக்கு ஆக்கிடணும். அப்பதான் யாரும் சோறு ஆக்கியிருக்க மாட்டாலும் இல்ல, நம்ம கடையிலேயே வாங்கி தின்னுவாளுவ. ஏக்கோ என்னக்கா நீங்க 5 மணிக்கெல்லாம் வந்துட்டு 6 மணி பஸ் போயிடுச்சான்ல கேக்குறீங்க? இன்னும் பஸ் வரதுக்கு 1 மணி நேரம் இருக்குது. கொஞ்ச நேரம் இப்படியே உக்காருங்க, பஸ் வந்த உடனே நீங்களே போவீங்க.
என்னடி சொல்ற, மணி இப்பதான் 5 ஆகுது. ஏண்டி வசந்தி, மணி 6 ஆக போகுதுன்னு சொல்லி கூட்டிட்டு வந்தா இப்ப என்ன 5 தான் ஆகுதுன்னு சொல்றா? அது என்னமோ எனக்கு சரியா தெரியலக்கா, எங்க வீட்டு கடிகாரம் ஒர்க் ஆகலே என்னமோ, மணி பார்த்தா 6 மணி மாதிரி இருந்துச்சு, அதான் உங்களை கூட்டிட்டு வந்தேன். அடி பாவி, நான் வேற மதிய சாப்பாடு கூட சாப்பிடலையடி. சரி விசேஷ வீட்டுக்கு போனா எதனா வயிறார சாப்பிடலாம்னு சொல்லிட்டு வயிறை காய போட்டு வச்சிருக்கேன்.
இல்லைன்னா மட்டும் சோறெல்லாம் பொங்கிடுவீங்க பாரு, யாராச்சும் ஓசுல கொடுப்பாங்களான்னு தானே உட்காந்துருப்பீங்க.
ஏக்கோ என்ன சொல்றீங்க? நானும் தாங்க சாப்பாடு எதுவுமே பொங்காத விசேஷ வீட்டுக்கு போய் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். டி வசந்தி, இந்த சின்ன பொண்ணு கடையை பார்க்கும்போதே வயிறு கப கபன்னு பசி எடுக்குது, இப்ப என்ன தாண்டி பண்றது? ஏக்கோ என் வயிறுக்கு 10 ரூபா டீயே போதும், ஆனா உங்களுக்கு அப்படியா? ஒரு குண்டா சோறு தின்னாதான் உங்க பசியே அடங்கும்.
நீ ரொம்ப ஓவரா பேசாதடி, நீ தாண்டி தீனி பண்டாரம்.
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காதீங்க. ரெண்டு பேரும் இந்த பக்கம் கொஞ்சம் திரும்பி பாருங்க. ஆமா, நீங்க போறவங்க இப்படி பசி பசின்னு பேசிட்டு இருக்காந்தீங்கன்னா போற வழியில மயக்கம் கீக்கம் போட்டு விழுந்துட்டீங்கன்னா என்ன ஆகும் சொல்லுங்க.
chinnaponnu நீ சொல்றதும் சரிதான். அதுக்கு இப்ப நாங்க என்ன பண்றது?
பேசாத, ஆளுக்கு ஒரு ஒரு பிளேட்டை நூடுல்ஸ் வாங்கி சாப்பிட்டு போங்க.
என்ன நூடுல்ஸ்? நீ விற்கிற விலைக்கு நாங்க நூடுல்ஸ் எல்லாம் வாங்க முடியாது.
என்னடி வசந்தி, எப்படி பஸ்ஸுக்கு காசு எடுத்துட்டு வந்திருப்பீங்களே, அதுல எக்ஸ்ட்ரா தானே எடுத்துட்டு வந்திருப்பீங்க, அதை கொடுத்து வாங்கி சாப்பிட்டு போங்க.
நாங்க எந்த காசு எடுத்துட்டு வந்தோம்? பெரிய பஸ்ல போனால நாங்க வந்தோம்.
சரி சரி, நீங்க காசை கூட எப்ப வேணா தாங்க, ஆளுக்கு ஒரு பிளேட்டு சிக்கன் நூடுல்ஸ் சாப்பிட்டு போங்க.
எப்போ இவ கடையில நூடுல்ஸ் எல்லாம் வாங்க வேணாம், வாங்கக்கா நம்ம போவோம். எந்தெந்த கர்மத்தெல்லாம் போட்டு வித்துட்டு கிடக்கால என்னவோ.
ஏண்டி வசந்தி, நீ வேணா வந்து ஒரு சிக்கன் நூடுல்ஸ் சாப்பிட்டு பாரு, எப்படி இருக்குதுன்னு நீயே சொல்லுவ.
ஐயோ எனக்கு வேணாம்டி, எனக்கு வேணாம். செத்து கித்து போன கோழியை போட்டு சிக்கன் நூடுல்ஸ் கிண்டுவ, எனக்கு தேவையே கிடையாது.
அடக்கடவுளே, நம்ம செத்து போன கோழி கறியை தான் போட்டு செய்யறேன்னு இவளுக்கு எப்படி தெரியும்?
அப்போ உண்மையாலுமே செத்து போன கோழி அடி இது?
ஆமா, செத்து போன கோழியை தான் சிக்கன் நூடுல்ஸ் போட்டிருக்கேன்.
அப்போ செத்து போன கோழிக்கறியில தான் எங்களுக்கு சிக்கன் நூடுல்ஸ் போட்டு ஏமாத்தி ஏமாத்தி வித்துட்டு கிடக்கியா?
என்னக்கா நீங்க அவ தான் குறுக்கடத்தனமா பேசிட்டு இருக்கானா, நீங்களும் அதே மாதிரி பேசுறீங்க. இப்ப நம்ம கறி வாங்க போறோம்னா கசாப் கடைக்காரன் என்ன பண்ணுவான்? கறி எல்லாம் வெட்டி வெட்டி கோழியெல்லாம் சாவடிச்சு தானே கொடுப்பான்.
அட ஆமா, ஏண்டி எப்ப பார்த்தாலும் chinnaponnu ஏதாச்சும் ஒரு குறைய சொல்லிட்டே கிடக்க நீ. உனக்கு ஒண்ணு தெரியுமா, இது வரைக்கும் நானு நூடுல்ஸ் சாப்பிட்டதே கிடையாது. என் புள்ளிவ தான் வீட்டுல இந்த 5 ரூபா மேகி பாக்கெட்டை வாங்கி வந்து வாங்கி வந்து கிண்டி கிண்டி தின்னுவாளுங்க. அந்த லாஸ்ட்ல அந்த வானல தூக்கி போடுவாங்க பாருங்க, அது தொட்டு நக்கி பாப்பா நல்லா டேஸ்டா இருக்கும் தெரியுமா. இது வரைக்கும் நானும் ஒரு நாள் கூட வாங்கி சாப்பிட்டதே இல்லடி.
சரோஜாக்கா, வானல நக்கி நக்கியே உங்க காலத்தை ஓட்டிடாம இன்னைக்கு ஒரு நாள் சிக்கன் நூடுல்ஸை வாங்கி சாப்பிட்டு பாருங்க, எப்படி ருசியா இருக்குன்னு நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க.
அக்கா ஒழுங்கா சொல்லிட்டுங்க, இதெல்லாம் வாங்கி சாப்பிடாதீங்க. இதெல்லாம் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதே இல்லை தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்ல, இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டாலும் உங்களுக்கு பத்தவே பத்தாது பாத்துக்கோங்க.
சரோஜாக்கா, அவ உங்களை ஏமாத்துறா, நம்பாதீங்க.
ஆமாண்டி chinnaponnu, இந்த சாப்பாடுலாம் எனக்கு பத்தவே பத்தாது. இட்லியா இருந்தா கூட பரவாயில்ல, ஒரு 10-15 இட்லியோட முடிச்சுக்குவேன்.
ஓ, அப்படிலாம் சொல்லாதீங்க. இந்த நூடுல்ஸை வாங்கி நீங்க சாப்பிட்டு பாருங்க, அதுக்கப்புறம் டெய்லியும் chinnaponnu நூடுல்ஸ் வேணும், chinnaponnu நூடுல்ஸ் வேணும்னு என்னையே சுத்தி சுத்தி வருவீங்க. இந்த உலகத்திலேயே நூடுல்ஸை விரும்பி சாப்பிட்றவங்க எங்க இருக்காங்க சொல்லுங்க? சைனாவில இருக்காங்க. அங்க இருந்து நூடுல்ஸை இறக்குமதி பண்ணி வித்துட்டு கிடக்க நானு.
ஓ அப்படியாடி?
ஆமாண்டி, இப்படி எல்லாம் போய் சொன்னாதானே எல்லாரும் வாங்குவீங்க. ஒரு நூடுல்ஸை விற்கிறது என்ன பொழப்பா இருக்குது, ச்சே. ஏக்கோ, வளவலன்னு பேசுறதை விட்டுட்டு முதல்ல வாங்கி சாப்பிடுங்க, சாப்பிட்டுக்கிட்டே பேசுங்க.
அக்கோ அவ தான் ஏமாத்தி எப்படியாவது வித்து போகணும்னு பார்த்தா நீங்களும் எப்ப எப்பன்னு இருக்கிறீங்க. முத ரேட்டு கேளுங்க. அதுவும் சரிதாண்டி, முத ரேட்டு எம்பிட்டுன்னு சொல்லு, அதுக்கப்புறம் வாங்கி சாப்பிட்டுட்டோனே 1000 2000ன்னு சொன்னாலும் சொல்லுவ நீ.
எக்கோ, என்ன போய் பார்த்து என்ன வார்த்தை சொல்லிட்டீங்க? நான் இருக்கிறதுலே நான் தான் மலிவான விலையில எந்த பொருள் வித்தாலும் கம்மி விலையில குறைச்சு விற்பேன் நானு. என்ன போய் சொல்றீங்களா? அதுவும் நம்ம ஊர் மக்களுக்கு அதிகமா விற்பனா என்ன? இதுக்கு முன்னாடி எல்லாம் நூடுல்ஸ் சாப்பிட்டே இருக்க மாட்டாங்க, கம்மியா கொடுத்தா தானே வாங்குறவங்க கூட வந்து வாங்குவாங்க.
அடிப்போடி, நீயே ஒரு ஃப்ராடு. நல்ல மாதிரி எப்படி பேசுற பத்தியா? வீணா போன கீழே கிடக்குற பொருள் கூட எடுத்தாந்து காசுக்கு வித்து பணமாக்குற பொண்ணு நீ.
அடிப்பாவி, இவ என்ன இந்த அளவுக்கு டேமேஜ் மேல டேமேஜ் பண்றாளே, பேரே கெட்டு போயிடும் போலியே.
ஆமாண்டி, இப்ப மட்டும் என்ன பேரு நல்ல பேரா வாழுது, இப்பயும் கேட்டு தாண்டி கிடக்குது.
வசந்தி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இந்த சிக்கனை எப்படி தெரியுமா நான் செஞ்சேன்? நல்லா கறி எடுத்துக்கினேன், நல்லா மஞ்சத்தூள் உப்பு காரம் எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கம கமன்னு எண்ணெயை கொதிக்க விட்டு அதுல இந்த கறியை போட்டு அப்படியே ஒரு பெரட்டு இப்படியே ஒரு பெரட்டு அதை அப்படியே வானல்ல எடுத்து வச்சு நல்லா காரசாரமான நூடுல்ஸ் போட்டு வச்சிருக்கேன்டி. நூடுல்ஸ் போட்டு வச்சிருக்கேன், நீ எடுத்து சாப்பிட்டீங்கன்னா நீ மெய் மறந்து போயிடுவ பாத்துக்கோ.
அப்படியே சொல்ற?
நீ சொல்லும்போது நாக்கெல்லாம் அப்படியே ஊறுது. நூடுல்ஸ் தானே, chinnaponnu கடையில நூடுல்ஸ் நல்லா இருக்கும், வாங்கி ஒரு பிளேட் சாப்பிடுங்க. ஏண்டி இவளே கறி நல்லா இருக்காது, செத்து போன கறி உயிரோட இருக்கிற கறி நல்லா இருக்காது நீ சொல்லிவிட்டு இப்போ என்னடான்னா உடனே சாப்பிடலாம் வான்ல கூப்பிடுற. முதல்ல நீ வாங்கி சாப்பிடுடி, அதுக்கப்புறமா நான் வாங்கி சாப்பிடுறேன். ஆஹா, இவங்கள வாங்க வச்சு அவங்க பிளேட்ல இருந்து ஒரு ஒரு ஸ்பூனா உருவலான்னு பார்த்தா நம்மளெல்லாம் வாங்க சொல்லியிருக்காங்க. நம்பிக்கிட்டே ஏது காசு? சரோஜக்கா, எனக்கு அவ்வளோலாம் பசி இல்லை, கொஞ்சோடு தண்ணி குடிச்சா கூட ஏன் வயிறு ரம்பிடும். நீங்க வேணா வாங்கி சாப்பிடுங்க, அதில் வேணா ஒரு ஸ்பூன் எடுத்து எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் டேஸ்ட் வேணா பாத்துக்கிறேன். ஏண்டி வசந்தி, நீ டேஸ்ட் பாக்குறதா எனக்கு தெரியுமே. அன்னைக்கு ஒரு பார்சல் பிரியாணி வாங்கி வந்து வச்சிருந்தேன், ஒரு ஸ்பூன் தான் கேட்டு மொத்த பிரியாணி காலி பண்ணிட்டல நீ. நீ முத ஒரு பிளேட்டை வாங்குடி, அதுக்கப்புறமா நான் ஒரு பிளேட்டை வாங்கிக்கிறேன்.
மாட்டிக்கினாரே மாட்டிக்கினாரே மாட்டி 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 மாட்டிக்கினாரே.
சரிடி chinnaponnu, அப்படின்னா எனக்கு ஒரு சிக்கன் நூடுல்ஸை நீ கொடுத்துரு. ஆமா, ஒரு நூடுல்ஸ் எம்புட்டிடி உங்ககிட்ட ரேட்டை முத சொல்லு.
வசந்தி, சிக்கன் நூடுல்ஸ் எல்லாம் எல்லா கடையிலும் 100 200 300ன்னு வித்துட்டு கிடக்காங்க. ஆனா நம்ம கடையில எல்லாம் அப்படியெல்லாம் கிடையாது, வெறும் 50 ரூபாய் மட்டும்தான்.
ஏண்டி chinnaponnu, எல்லாரும் 100 200 300ன்னு விற்கிறாங்களா, நீ அதே மாதிரி விற்க வேண்டியதானே, அப்பயே குறைச்சி 50 ரூபாய்க்கு விற்கிற? ஏதோ மர்மமா இருக்கிற மாதிரி இருக்கு.
அடி பாவீங்களா, அதிகமா வித்தாலும் அதிகமா விற்கிறான்றீங்க, கம்மியா வித்தாலும் இந்த மாதிரி சொல்றீங்க. நான் என்ன தாண்டி பண்றது?
சரிடி சரிடி, வள வளன்னு பேசாத, ஒன்று போட்டு கொடு, சீக்கிரமா பஸ் வந்துட போகுது.
பஸ் இருந்தா தானே வர்றதுக்கு, அது எப்ப போய் சேர்ந்துச்சு?
ஏக்கோ, நம்ம போற ஃபங்க்ஷன்ல கூட பிரியாணி நல்லா சாப்பிட்டுட்டு அங்க மொய் வைக்காத வந்திருப்போம். இந்த chinnaponnu கடையில வந்து மாட்டிக்கின்னு 50 ரூபாய் சிக்கன் நூடுல்ஸ் அவளுக்கு மொய் வைக்கிறதா இருக்குது பாத்துக்கோங்க. எல்லாம் உங்களால தாங்க, உங்களால தான் எல்லாமே. ஏண்டி நீ கூட தான் போன மாசம் பக்கெட் பிரியாணி வாங்கின, ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீன்னு சொல்லிட்டு கிடந்தா, ஒன்னு வாங்கிக்கின்னு ஒன்னு ஃப்ரீயை உங்ககிட்ட தானே கொடுத்தாமிச்சேன். ஆமா, இதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சிருங்க.
இந்தாங்கக்கா இந்தாங்க, சூடான நூடுல்ஸ் சுவையான நூடுல்ஸ் வாங்கி சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லுவீங்க.
என்னடி chinnaponnu நூடுல்ஸ் அப்படியே எடுத்து வந்து கொடுத்துட்டேன், இது எப்படி சாப்பிடுறது? கரண்டி கிண்டி கொடுத்தா தானே சாப்பிட முடியும். ஏ வசந்தி, இந்த கரண்டி வந்து 4 குச்சி மாதிரி வந்து வரல ஒரு கரண்டி, அதுல தாண்டி சாப்பிடணும். அது எது சொல்லுவாங்க போர்க்கு போர்க்குன்னு சொல்லிட்டு.
ஏக்கோ போர்க்கும் கிடையாது கீர்க்கும் கிடையாது, ரெண்டு குச்சி வேணா இருக்குது. சைனாவெல்லாம் அப்படிதான் சாப்பிடுவாங்க. அதை வேணா வித்து கொடுக்குற சாப்பிடுறீங்களா?
ஐயோ, நான் அது பாத்திருக்கேன்டி, வேணாம்டி வேணாம். அது எங்கன்னா எடுத்து சாப்பிட்டு வாயில கீழே எங்கன்னா குத்தி ரத்தம் வர்றதுக்கா?
ஏக்கோ பேசாத சாப்பிடுவீங்களா? போர்க்கு வேணும் குச்சி வேணும்னு கேட்டுக்கிட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க.
என்னடி இது, இது எங்க நான் அடிக்கடி சாப்பிட்ட மாதிரில இருக்கு. ஆமாக்கா, எனக்கும் அப்படிதான் இருக்கு. நம்ம இதை ரெகுலரா செஞ்சு சாப்பிடுற மாதிரியே இருக்கு. இப்படியா இருக்கு நூடுல்ஸ்.
ஆஹா, கண்டு கண்டு புடிச்சிருவாள் இவ்ளோ.
இது நான் வீட்ல புழியிற சேமியா மாதிரில இருக்கு, நீ வேணா சாப்பிட்டு பாருடி இன்னொரு டைம். ஏக்கோ சரியா சொன்ன, chinnaponnu இந்த சேமியால தாங்க கறியை போட்டு ஏமாத்தி கொடுத்துப்புட்டா.
ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மறக்காம நம்ம chinnaponnu tween சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம உங்க பதிவை வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. அப்படியே உங்க நேமை உரியும் கமெண்ட் பண்ணிடுங்க. டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் தர மக்களே, chinnaponnu tweenchannel 1ஓட போயிட்டு எல்லாரும் ஸ்டோரியை கண்டு மகிழுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம்.